வெத்தல வள்ளி கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கிழங்கு எடுத்து தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கரலாம். கையில் எண்ணெயை தடவிட்டு கட் பண்ணுங்கள், இல்லாட்டினா அரிப்பு எடுக்கும். அதை வந்து ஒரு வடைச்சட்டியில் தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். வெந்ததை வடித்து எடுத்து வச்சுட்டு ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, ஜீரகம், சோம்பு போட்டு தாளிச்சுக்கிறலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கரலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, சோம்பு, 2 வரமிளகா, ஒரு பட்டை கிராம்பு, கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. உப்பு, மஞ்சத்தூள், வீட்டு மசால் பொடி 1 டீஸ்பூனு, கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து அரைச்ச விழுதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். வேக வச்ச கிழங்கையும் சேர்த்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கிறலாம். வெத்தலை வள்ளி கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வைக்கையில் கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிடலாம்.